பயணக்குழு தோழர்களை தஞ்சை மக்கள் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். வெல்லட்டும் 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 வெல்லட்டும். வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்யும் பரப்புரை பயணம், உறுதி செய்யும் பரப்புரை பயணம். வெல்லட்டும் வெல்லட்டும். கூட்டமைப்பு, மீத்தேன் திட்ட எதிர்ப்பு கூட்டமைப்பு பூம்புகாரில் நடத்தி வரும், பூம்புகாரில் நடத்தி வரும் தஞ்சை வந்து சேர் பரப்புரை பயணத்தை வரவேற்கிறோம், பரப்புரை பயணத்தை வரவேற்கிறோம். ஒன்றிய அரசே, தமிழ்நாடு அரசே, நீரை பாதுகாத்திடு, கலக்காதே கலக்காதே, நிலத்தடி நீரிலே கச்சா எண்ணெயை. வெல்லட்டும் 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 வெல்லட்டும். வேளாண் மண்டல பாதுகாப்பை உறுதி செய்யும் பரப்புரை பயணம், உறுதி செய்யும் உறுதி செய்யும் பரப்புரை பயணம், மெதுவா உறுதி செய்யும் பரப்புரை பயணம். வெல்லட்டும் வெல்லட்டும். வரவேற்கிறோம் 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 வரவேற்கிறோம். ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசு, கச்சா எண்ணெயை கலக்காதே, கலப்பட நீரை கலக்காதே, கலப்பட நீரை கலக்காதே. கொண்டு வர வேண்டும், கொண்டு வர வேண்டும். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்திற்குள், வேளாண் மண்டல சட்டத்திற்குள் ஒன்றிய அரசை அறிவித்திடு, தமிழ்நாடு அரசை அறிவித்திடு. அரியலூர் கடலூர், அரியலூர் கடலூர்.
ஒட்டுமொத்தமாக கணக்கெடுத்து 25 ஆண்டுகள் செயல்பட்ட அத்தனை கிணறுகளையும் மூட வேண்டும். புதிய கிணறுகளை அனுமதிக்காதது போலவே பழைய கிணறுகளையும் மூட வேண்டும். ஆவணங்களே இல்லாத கிணறுகளெல்லாம் இங்கே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ்நாடு அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் உண்மையிலேயே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக ஆக்கப்பட வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய இந்த 4 மாவட்டங்கள், 5 வட்டங்கள் புதுக்கோட்டையில், 5 வட்டங்கள் கடலூரில் ஒரு சிறிய அளவில் பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் என்பது ஏற்க முடியாது. 8 மாவட்டங்கள் முன்பு அறிவிக்கப்பட்டது அத்தனையும் சேர்த்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தில் மொத்த காவிரி படுகை இருக்கணும். ராமநாதபுரம் வரை ஹைட்ரோ கார்பன் தடைமண்டலமாக அறிவிக்கப்பட வேண்டும். விளைநிலங்கள் அத்தனையும் விளைநிலங்களாகவே தொடர வேண்டும் என்று பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டல சட்டத்தில் சட்ட திருத்தம் செய்ய வேண்டும். இந்த கோரிக்கைகளை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.